வணக்கம், இது Aransei, நான் haseef. இன்று நம்மோடு செயல்பாட்டாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் suki venkat இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம். ரஷ்ய அதிபர் putin இந்தியா வந்திருக்கிறாரு. யுக்ரைனுக்கும் russia வுக்கும் இடையில போர் தொடங்கியதற்கு பிறகு முதல் முறையாக putin வந்து இந்தியாவுக்கு வர்றாரு. இந்த வருகை எப்படியாக முக்கியத்துவம் பெறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இந்தியாவுக்கும் மேற்குலக நாடுகளுக்கும், குறிப்பாக america, ஐரோப்பிய யூனியனுக்கும் இந்தியாவுக்கும் இடையே கூடிய இருக்கக்கூடிய அந்த உறவு, இந்த உறவை புதினுடைய வருகை எப்படியாக பாதிப்பை ஏற்படுத்தும், இல்லைன்னா ஏற்படுத்தாது, இல்லைன்னா putin என்ன மாதிரியான விஷயங்களை இந்தியாவிடம் எதிர்பார்க்கிறாரு, அதை இந்தியா ஏற்றுக்கொள்ளும் பட்சத்துல america அதை எப்படியாக கையாள போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களின் அடிப்படையில் தான் இந்த வருகை, புதினுடைய வருகை, பிரதமர் modi putin இடையிலாக இப்போது நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இதே நேரத்துல அந்த சம்மிட் வந்து டெல்லியில நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில் அது முக்கியத்துவம் பெறுது. ஆஹ் இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு russia இந்தியாவிடமிருந்து என்ன எதிர்பார்க்கும், அதை வந்து நரேந்திர modi பூர்த்தி செய்வாரா? பூர்த்தி செய்யும் பட்சத்துல america அதை எப்படி எதிர்கொள்ளும் நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா ஏற்கனவே நமக்கு தெரியும், america இந்தியாவுக்கு எதிராக ஐம்பது சதவீதம் டாரிஃபை போட்டிருக்காங்க. இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய எல்லா பொருட்களுக்கும் ஐம்பது சதவீத வரி விதிப்பு அப்படின்றது இப்போ நடைமுறையில் இருக்கு. இதை வந்து திரும்ப பெறணும் அப்படின்னு இந்தியா தரப்புல இருந்து தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருது. யாருக்குன்னா america தரப்புக்கு. ஆனா அதே சமயத்தில் இன்னைக்கு புத்தினோட இவர் சந்திக்கிறாரு. russia வோடு இந்தியாவோட உறவு அப்படின்றது எப்படியாக இருக்க போகுது, என்ன பேச்சுவார்த்தைக்கு பிறகு அவங்க முடிவெடுக்க போறாங்க, அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
உலகத்தில் ரெண்டு சிந்தனைவாதம் போயிட்டு இருக்கு. ஒன்று பொருள் முதல்வாதம், இன்னொன்று சிந்தனைவாதம். சிந்தனைவாதம் வந்து எப்படி பயங்கரமாக வளருதுன்னா, பணம் பணத்தையே வந்து ஒரு அடிமானமாக வச்சு, ஜிடிபி அடமானம் வச்சு, ஸோ இப்போ பார்க்குறோம்ல ஏஐ மாதிரி ஒரு க்ளவுடு கம்ப்யூட்டர் அந்த மாதிரிலாம் வச்சு ஒரு டெலிவிஷன், ஒரு கற்பனைவாதம். ஸோ அதுலேயே வந்து ஒரு உலகத்தை வாழலாம். நம்ம டெய்லி வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கே பார்த்துட்டு இருக்கலாம்.
மெட்டீரியலா இல்லாம அருவமாக இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சே வந்து முடிவெடுத்து அதிலே வாழ்க்கை வாழ்க்கையை வாழலாம்.
உலகத்தில் ஒரு மேட்ரிக், அது ஒரு படமாக கூட வந்துச்சு, மேட்ரிக்ஸ் அந்த மாதிரிலாம். ஸோ என்ன ஆயிடுச்சுன்னா, வெஸ்ட்டு பொருள் பொருள் உற்பத்தியில் முதல்ல இருந்துச்சு. எப்படின்னா ஒரு இண்டஸ்ட்ரியல் பவராக இருந்துச்சு. இங்கெல்லாம் நம்ம இந்தியாவுக்கு ட்ரெயின் பிளேனு இதெல்லாம் கொண்டு வந்தாங்க. ஸோ நம்மளாம் அதை கற்றுக்கிட்டு நம்மளும் வளர்ந்தோம். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லாத்தையும் வந்து இந்த ரீகன் தேட்சர் எக்கனாமிக்ஸில் பண்ணி அவுட் சோர்ஸ் பண்ணி இந்த ஃபைனான்சியல் மாடலில் போய் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பொருள் உற்பத்தி எல்லாமே வந்து இங்கே வந்தாச்சு. ஸோ இப்போது இவங்க வந்து ஒரு டிக்டேட் பண்ணுற இடத்துல இல்லை வெஸ்ட் வெஸ்ட் கிடையாது.
வெஸ்ட் ம்
அதை வந்து அவங்க இன்னும் புரிஞ்சிக்கல. ஸோ நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஏடிபிசி மாதிரி அதுக்கான தருணம் வந்தாச்சு. ஸோ இது வந்து ஒரு இரநூறு வருஷம் வெயிட்டிங். இது ரா மெட்டீரியல் பொருள் உற்பத்தி பண்ணுற நாடுகள், அதாவது சவுத் அமெரிக்கா, மேற்குலேயும் சில நாடுகள் இருக்குது, ஆஸ்திரேலியா, கனடா, இதுங்கெல்லாம் வந்து ரா மெட்டீரியல் உற்பத்தி பண்ணுறவங்க தான், பெரிய தொழில்நுட்பம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி நாடுகளுக்கு பலம் அதிகமாகும். ஏன்னா இவங்க ரா மெட்டீரியல் கொடுத்தாதான் அவங்க வாழ முடியும். சாப்பாடு கூட இப்போ டீ காஃபின்னா கூட அவங்களுக்கு ஆப்பிரிக்கா தான் வந்தோம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருந்தாலும் அந்த முதலாளித்துவ வளர்ச்சியால் பணத்தோட வளர்ச்சி மூலமாக அவங்க அந்த ஒரு பெட்ரோ டாலர் அதெல்லாம் வச்சு அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஆர்மி மிரட்டல், ஒரு ஊரா குண்டு போட்டு மிரட்டி இப்போ கூட மிரட்டிட்டு இருக்காங்களே. ஸோ இப்போ என்ன பார்க்கலாம்னா அடுத்து போர்ன்றது பிரிக்ஸுக்கு எதிரான போர் தான். இந்தியா என்ன பண்ணுதுன்னா இந்த மாதிரி இருக்கும் நிலைமையில ஒரு ரெண்டு கட்டான் தன்மையில இருந்துச்சு இவ்வளோ வருஷமா. கம்யூனிஸ்டுங்க கூட சொல்லுவாங்க தொங்கு சதை, ஒரு மேற்கோட தொங்கு சதை, வெஸ்டோட தொங்கு சதைனா அது உண்மைதான்.
america வோட தொங்கு சதை. ம் உலக செய்திகள் தொடங்கி உங்களுடைய உள்ளூரில் நடக்கக்கூடிய சிறிய நிகழ்வுகள் தொடர்பான செய்திகள் வரை தெரிந்து கொள்வதற்காக வே டு news ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. இந்த ஆப்பை டவுன்லோட் பண்றதுக்கான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு.
இவ்வளோ நாள் அப்படிதான் இருந்துச்சு. ஆனால் இப்போ அது மாறிட்டு வருது. அந்த நிலைமையில மாறுற நிலைமையில இந்தியாவை வந்து நிலைமை மாறிடுச்சான்னு தண்ணி உள்ள காலை விட்டு பாக்குது. எதை முதல்ல சாப்பிட்ருமா இல்லை உள்ள ஒரு தைரியமா தண்ணியில காலை விடுவோமான்னு இந்தியா வருது, காலை எடுத்து வைக்குது. ஸோ வைக்கும்போது அவங்களும் வந்து இங்க ஒன்றும் முதல்லலாம் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆறுதலா russia இந்தியா கொண்டு போகுது. நீ பயப்படாத, யாரையும் எடுத்து கொண்டு போகுது.
ஓ, அரவணைத்து கொண்டு போகுது. ம்
ஸோ இந்தியா வந்து ஏற்கனவே அந்த பக்கம் russia பக்கம் தான் இருந்துச்சு, இப்போ இங்க இருக்குது. புட்டினை வந்து அசசினேட் பண்றதுக்கு நிறைய வழிகள் இருக்கு, த்ரெட் இருக்கு அவருக்கு எப்பயுமே.
த்ரெட் இருக்கு அவருக்கு. ம்
அதோட இல்லை இந்த வேற ஏதாவது நாட்டுக்கு போனால் ஐசி அந்த இது court, international criminal court arrest பண்ணுன்ற மாதிரி அந்த மாதிரிலாம் ஐசிசி வரன்ட்டு சரியா இப்படிலாம் அவரை வந்து பயன்படுத்தி தான் இருந்தாங்க.
ஐசிசி வாரண்ட் இருக்கு அவருக்கு அகைன்ஸ்டா. ம்
ஆனால் இப்போ வந்து உக்ரைன் வாரில் அவர் தீர்க்கமாக ஜெயிச்சிட்டதுனால, உக்ரைன் ஆல்மோஸ்ட் சரண்டர் போகிற நிலைமையில இருக்கிறதுனால இப்போ வந்து trump வந்து வேற மாதிரி கால்குலேட் பண்ணி இப்போ சைனா கூடயும் அந்த சிப்பு மேனுஃபேக்சரிங் வந்து ப்ரெஷர் கொடுத்த போது அந்த இது டச்சு கம்பெனி ஒன்று இருந்துச்சு, அதுதான் வந்து சிப்பு மேனுஃபேக்சர் பண்ற மிஷின் பண்ற கம்பெனி.
ஓகே.
அதை வந்து தடை போட்டாங்க. தடை போட்ட உடனே சைனா மொத்தமே விழுந்துரும், சிப்பு இது பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் சைனா என்ன பண்ணிடுச்சு, அதுவே வந்து ஃபோர் நேனோ சிப்பு பண்ணிடுச்சு. இப்போ டூ நேனோ த்ரீ நேனோ இருக்கு, அது இன்னும் பண்ணல. ஆனால் பண்ணிடும்னு வச்சுக்கோ. ஃபோர் நேனோ பெரிய அச்சீவ்மெண்ட் அது. ஸோ அது பண்ணிட்டு ஒன்று ஒன்றா இப்போ மொபைல் ஃபோனில் அந்த சிப்பெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா அது இது பண்ணுது. அது மாத்திரம் இல்லை அது மாத்திரம் இல்லை இது எப்படி எந்த அளவுக்குன்னு புரிஞ்சுக்கலாம் நீங்கன்னா, சைனா என்ன பண்ணிடுச்சுன்னா அந்த கம்பெனியை வந்து வெஸ்ட் தடை பண்ணிச்சுல, அந்த கம்பெனியை சைனாவும் தடை பண்ணிடுச்சு.
அவர் டச் கம்பெனியோட உதவி இல்லாமலே. <laughs>
ஏன்னா ஒரு ரெண்டு கட்டானா அது இருந்துட்டே இருந்தால் நம்மளால பண்ண முடியாது. கொஞ்சம் பிளாக் மார்க்கெட்ல கொஞ்சம் கொடுப்பாங்க இல்லையா, கொடுத்து வரனால அதையும் தடை பண்ணிடுச்சு. தடை பண்ணிட்டு அப்பதான் நம்ம ஊர் வளரும், தடை நம்மளே தடை பண்ணிடலாம், அவங்க என்ன தடை பண்றது சொல்லி அவங்களே தடை பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வீரியமாக வளர்ந்து வருது. அண்டு இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ரேர் எர்த் மினரல் பார்த்தோம், அதுலேயும் வந்து america வை மிரட்டி america சரண்டர் ஆகி அது வந்து ஸோ இதை இந்த நகரம் எல்லாம் பார்க்குறாங்க. பார்த்த உடனே இந்தியாவும் தைரியமாக அடுத்து இது வைக்குது, நமக்கும் நம்ம ஆடி பார்ப்போன்றது தான் இது பண்ணுறாங்க.
நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, நம்மளும் ஆடி பார்ப்போம். ஆ
putin ஏற்கனவே வந்தபோது நம்மளோட ஜெனரல் வந்து ஹெலிகாப்டர்ல இறந்து போனார். அதை கூட வந்து சுப்பிரமணிய சாமி டக்குன்னு திசை திருப்பி சைனா தான் பண்ணிட்டு தின்னாரு. சரியா? ஆனால் யார் பண்ணான்னு எல்லாருக்குமே தெரியும். சரியா? இந்த மாதிரி விவகாரம்லாம் யார் பண்ணுவா உலகத்தில் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது வந்து ஏற்கனவே putin வந்த போது அப்படிப்பட்ட ஒரு சீரியஸ் இது ஆக்சிடென்ட் ஆச்சு, சரியா? இப்போ அதே மாதிரி பண்றாங்கன்னா வேற ஏதோ பெரிய நகரம் நடந்திருக்கு. இது சாதாரண கிடையாது இந்தியா பொறுத்தவரையிலும். ஏதோ ஒரு சீரியஸ் நகரம் நடந்திருக்கு. ஏன்னா பங்களாதேஷ்ல சிஐஏ ஆப்ரேட்டர் ஒருத்தர் வந்து இறந்துருக்காரு, சரியா? நேபாளில் பார்க்குறோம் இப்போ ஜென்சி இது நடக்குது. ஸோ இந்தியாவுக்கு எதிராக கிடிக்கல் வருது. பாகிஸ்தானும் பார்க்கணும், பாகிஸ்தான் கூட america ரொம்ப நெருக்க தொடர்பு வச்சிருக்கு, எல்லா இதுலேயும் நெருங்கி இருக்குது. ஸோ அப்படிலாம் வரும்போது இந்தியா வந்து வேற வழி இல்லாம தான் இப்படி நகருது.
இப்போ இந்தியா சுற்றி வளைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாமா?
சுற்றி வளைக்கப்பட்டு சுற்றி வளைக்கப்பட்டு
ஸோ அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியில இருக்குது. இப்போ அதுல இருந்து வெளிப்படுறதுக்கு இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு வழி russia, putin அப்படின்னு மாதிரி பார்க்கலாம்.
பார்க்கலாம். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஹையர் லெவலில் செக்யூரிட்டி லெவலுக்கு போகுது இது, சரியா? ஒரு modi க்கே ஒரு ஆபத்தான ஒரு செக்யூரிட்டி லெவல் தேவைப்படுது, அவருக்கு ஒரு அரண் தேவைப்படுது. அந்த அரணை வந்து putin அமைக்கிறார். ஸோ அந்த காரில் வந்து அவர் உட்கார்றத அந்த சிம்பாலிக்காக அவர் புரிஞ்சுக்கணும்.
என்ன என்ன காரணம்?
சரி, அவர் யூஸ்வலாக putin வந்தாருன்னா அவரோட அந்த மிசைலு ஏதோ லான்ச் பண்ணாலும் தடுக்கிற அளவுக்கு பெரிய கார் ஒன்று வச்சிருக்காரு. அவங்களே russia ல மேனுஃபேக்சர் பயங்கரமான ஒரு கார்.
ஓகே
ஸோ அதே மாதிரி modi யும் வந்து பிஎம்டபிள்யூ மிசைல்லாம் இது பண்ணுற கார் அந்த மாதிரிலாம் வச்சிருக்காங்க. பட் என்னன்னா இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லை. ஏன்னா எல்லாத்தையும் பக்கு பண்றாங்க இப்போ, எதுல வேணா இங்கே மைக் இருக்கும், சரியா? அதனால ஒரு ஆர்டினரி டொயோட்டா காரை எடுத்துன்னு போய் ரெண்டு பேரும் உள்ள உட்காந்துக்கிறாங்க. ஏன்னா இப்போ ஒட்டு கேட்டுறாங்க எங்க இருந்தாலும். ஏன்னா எலக்ட்ரானிக் இப்போ ரொம்ப முன்னேறி இருக்கு இல்லையா? ஸோ அதனால ஒரு ஆர்டினரி டொயோட்டா காரை அதோட தேதி கூட பார்த்தீங்கன்னா என்னைக்கு வர்றதுன்னு சரியா சொல்லலை. கடைசி ஒரு முன்னா ரெண்டு நாள் முன்னாடி தான் சொன்னாங்க. ஸோ இது எல்லாமே செக்யூரிட்டி ப்ரிகாஷன். ஏன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஏதாவது நகர்த்துனாங்கன்னா ஆபத்துல போய் முடியும் இல்லையா? அதுக்காக பண்றாங்க. அண்ட் சடனாக டொயோட்டா கார் எடுத்துட்டு போறாங்க.
சார், அது ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன். நாங்க வெஸ்டர்ன் நம்பல அப்படின்றது அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாம்.
ஆ அது மாத்திரம் ஒன்று.
ஆ
இன்னொன்று வந்து எங்களுக்கு வந்து பயம் இல்லைன்னு காமிக்கிறாரு. எப்படின்னா இவங்களுக்கு ஒரு த்ரெட் இருக்கு இல்லையா அவங்க மேலே, modi மேலேயும் இருக்கு போல இருக்கு. ஸோ அது இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு டொயோட்டா காரில் வந்து செக்யூரிட்டி. ஸோ ஒரு ரஷ்யன் செக்யூரிட்டி பீப்புளும் இதில் டீப்பாக இன்வால்வ் ஆகி தான் பண்ணியிருக்காங்கன்னு தோணுது. இல்லைன்னா இந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக அவங்க வர முடியாது. ஏன்னா modi வந்துருவாரு, ஆனால் putin வரணும்னா அது இது வரும். ஸோ இதெல்லாமே வந்து இவங்களுக்குள்ள ஒரு ஹை லெவல் மிலிட்ரி லெவலில் ஒரு பெரிய லெவலில் கோஆப்ரேஷன் நடக்குதுன்னு தான் தோணுது.
நீங்க சொல்றீங்க இப்போ russia வோடு நெருங்குவதை தவிர இந்தியாவுக்கு வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதே நேரத்துல russia விடமிருந்து வாங்கி கொண்டிருந்த அந்த எண்ணெயின் அளவு அப்படின்றது படிப்படியாக குறைஞ்சிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு செப்டம்பர்ல பார்க்க போனா ஒட்டுமொத்தமாக இந்தியா இம்போர்ட் பண்ணக்கூடிய அந்த ஆயில்ல ஃபார்ட்டி ஒன் பர்சன்ட் வந்து russia கிட்ட இருந்து வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த செப்டம்பர்ல ரெண்டாயிரத்தி பதினைந்து செப்டம்பர்ல அது வந்து தேர்ட்டி ஒன் பர்சன்டா கம்மியா இருக்கு. இன்னும் அது தொடர்ந்து கம்மியாகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் நமக்கு தெரியும், russia மீது விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய, ரஷ்ய நிறுவனங்கள் மீது விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தடை, america வாலும் ஐரோப்பிய யூனியனாலும் விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தடை. அந்த தடையை மீறி தான் நாங்கள் வேற வழிகளில் வாங்கிட்டு இருந்தோம். இந்தியா வந்து வேற ஒரு வழிகளில் வாங்கிட்டு இருந்தது.
ஆனா இப்ப அந்த அந்த வழிகளும் அடைக்கப்பட்டிருக்குது. இப்போ ரஷ்யாவிடமிருந்து இந்தியா ஆயில் வாங்கக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எக்ஸ்ட்ரா டேரிஃபை இன்னைக்கு america இந்தியா மீது விதி விதிச்சிருக்கு. ஸோ இப்படி இருக்கும் பொழுது இது குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனா நீங்க உறவு மேம்படும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அப்போ இந்த மீட்டிங்க்கு பிறகு இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில அந்த எண்ணெய் வாங்குவது தொடர்பான ஒப்பந்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லைன்னா இந்த எண்ணெயினுடைய அளவு அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இது இது ஒரு காமெடி பீஸ். இது இது வந்து தடை போடுறான்னு சொல்றாங்களா, இதோட காமெடி பீஸ் எது மாதிரி வாண்டர்லைன் பார்த்தேன் இயூல இப்போ சொல்லியிருக்காங்க, russia கிட்டேருந்து இனிமேல் ஒரு சொட்டு ஃபாசில் ஃபியூல் கூட வாங்க போறதில்லை. எப்போ தெரியுமா?
யூவோட கமிஷனர்.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல.
ஆ ம் ம் ம்
இப்போ என்னாச்சு சரியா? இந்த ஒரு வருஷம் என்ன பண்ண போறீங்க? அதுக்கப்புறம் உக்ரைனே இருக்காது அதுக்குள்ள. சரி, இப்போ நீங்க ஸோ இப்படி ஏதோ காமெடி பண்றாங்க இவங்கெல்லாம். சரியா? நிஜமா எதுவுமே இல்லை. அதே மாதிரிதான் இப்போ இவர் வந்து இப்போ என்ன இவர் என்ன வாங்காமலாம் இல்லை, russia கிட்ட வாங்க போறது இல்லை. அப்படி என்ன russia கிட்ட எல்லாம் வாங்கணும்னு அவசியமே இல்லை. ரஷ்யாவோட கப்பல் வரும், இன்னொருத்தர் வந்து வாங்கி நடுவில் ஒருத்தர் எக்ஸ் வாங்கி ஒய் கிட்ட கொடுக்க போறாரு. சரியா? அந்த கப் இப்போ திடீர்னு உக்ரைன் வந்து பாம்பு போட்டான் ஒரு கப்பல் மேல, ரஷ்ய கப்பல் மேல போட்டேன் அப்படின்னா, அது ரஷ்ய கப்பலே இல்லை, அது தஜிகிஸ்தானோட கப்பல் அது. சரியா? russia வந்து தஜிகிஸ்தான் கொடுக்குது, தஜிகிஸ்தான் இப்போ இந்தியா விற்கிற மாதிரி அவன் விற்கிறான். ஸோ இப்போ america தஜிகிஸ்தான் தடை போடுமா? இல்லை. ஏன்னா தஜிகிஸ்தான் அவன் கூட ஆயில் வச்சிருப்பான். ஸோ அது அசர்பைஜான் விற்பான், யூஏ விற்பான்.
ஓ, உங்ககிட்ட ஓன ஆயில் இருக்கு, ஆயில் ப்ரொடக்ஷன் இருக்க கண்ட்ரிஸ்.
அவங்க இல்லை, அவங்க ஆயில் ரஷ்யன் ஆயில் தான் எடுத்து விற்பாங்க. ஏன்னா அதானே சீப்பாக இருக்கு, அதை அவங்க அவங்க ரேட்டுக்கே விற்பாங்க.
ஓ ஓ ம் ம்
ஏன்னா நம்ம ஆயில நம்ம உற்பத்தி பண்ணி நம்ம எடுத்து பண்ணணும். ரஷ்யன் ஆயிலாம் அப்படியே எடுத்து கை மாற்றி விடுறது தான். அவங்க சொல்றாங்கல்ல இந்த ஷேடோ ஃப்ளீட்டு அப்படின்னா, ஷேடோ ஃப்ளீட்னா என்ன அர்த்தம்னா அது ரஷ்யன் கப்பல்னு அர்த்தம். அது என்ன கருப்பா பெயிண்ட் அடிச்சிருக்குமா? ஒன்றும் கிடையாது, ரஷ்யன் கப்பல் இது. ரஷ்யன் ஃபீல்டுக்கு ஷேடோ ஃப்ளீட்டுன்னு. ஏன்னா ஏன்னா இவங்க லாய்டு இன்சூரன்ஸ் இருக்குல்ல, அதுல வந்து இன்சூரன்ஸ் பண்ணலையா, லண்டன் லாய்டு இன்சூரன்ஸ் தான் இன்சூரன்ஸ் பண்ணுவாங்க கப்பல்லாம், அதுல பண்ணலையா. இவங்க இவங்க ஊர்ல இன்சூரன்ஸ் பண்ணலாம், அது ஷேடோ ஃப்ளீட்டா. சரியா? இந்த மாதிரி ஏதோ காமெடி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். பட் அதே கப்பல் வந்து இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து யாரு விற்க யார்கிட்ட பெட்ரோல் வாங்க தெரியுமா? யூரோப்பு டர்க்கி கிட்ட வாங்குறாங்க. டர்க்கின்னு ஆயில் உற்பத்தி பண்ணுது தானே, russia கிட்ட வாங்கி கொடுக்குது. சரியா?
அவங்க வாங்கிக்கிறாங்க.
ஆமா, அதை வந்து அலோவ் பண்றாரு. ஒன்னும் இல்லை, இப்போ இந்தியாவை தடை பண்ண அதே டைம்ல ஹங்கேரியா நீ வாங்கிக்கொண்டாங்க, ஹங்கேரி கிட்ட russia வாங்கிட்டு தான் இருக்கு,
ம் ம் ஓ, russia கிட்ட இருந்து ஹங்கேரி வாங்கிட்டு.
ஹங்கேரி வாங்கிட்டு தான் இருக்கு. ஸோ அந்த அந்த பைப் லைன் இதுலயே இருக்கு காமெடி. அந்த பைப் எங்கேருந்து வருது தெரியுமா? உக்ரைன் வழியா தான் வருது. உக்ரைன் அலோவ் பண்ணி தான் வருது. அந்த பைப் லைனே இப்போ உக்ரைன் ஏதோ பாம்பு போட்டுடுச்சான், சபட்டாஜ் ஏதோ பண்ணிட்டாங்களாம். சரியா? அது உக்ரைன் வழியா தான் வருது இவ்வளோ வருஷமா. சரியா? ஸோ இப்படிலாம் இருக்கு. ஏன்னா அது ஃபுல்லாக ப்ரைவேட், அதுக்கு ஒரு டீலுங்க. இப்போ உக்ரைன் வழியா பைப் வருதுன்னா அங்கே உக்ரைன்ல இருக்கவங்க வந்து அதுக்கு ஒரு காசு வாங்குவாங்க, ராயல்டி மாதிரி, அது பாஸ் வழியா பாஸ் ஆகிறதுக்கு.
ராயல்டி.
ஸோ அது பணம் வருது இல்லையா, அதனால ஓடுறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நடக்குது. செர்பியா அப்படி வாங்குது, எல்லாமே வாங்குது. யூரோப்ல டைரெக்டாக பைப் லைன் போட்டு வாங்கிக்கிறாங்க. அவங்க பக்கத்தில் இருக்க நாடு. ட்ரேடு வந்து எப்படியுமே அதை தடுக்க முடியாது. என்னென்ன பிரைவேட் கம்பெனி இருக்கும். அதோட இப்போ ட்ரேடு டாக்ஸ் நடக்குதுன்றாங்களே, அது வந்து நிறைய பேர் ஆச்சரியமா பார்க்குறாங்க. அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் டாக்ஸ் நடக்குது இல்லையா, யூரோப்பெல்லாம் கூப்பிடல, அவங்க ரெண்டு பேரும் பேசுறாங்க. இது என்ன காமெடினா, சர்கை லாவ்ராவ் கிடையாது, யாருமே கிடையாது அங்கே. அது யூஸ்வலாக ஃபாரின் மினிஸ்டர், டிப்ளமேட், அப்புறம் மிலிட்ரி, செக்யூரிட்டின்னு யாருமே கிடையாது. இங்கேருந்து வந்து விட்காஃப் போறாரு. விட்காஃப் யாரு? ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் அவர். இப்போ வந்து இன்னொருத்தர் கூட போயிருக்காரு. அவர் யாருன்னா இவரோட மாப்பிள்ளை, ட்ரம்ப்போட மாப்பிள்ளை. ஸோ ட்ரம்ப்போட மாப்பிள்ளை அவர் ரியல் எஸ்டேட்ல வேலை செய்யறாரு. அவர் வந்து விட்காஃப் மேல நம்பிக்கை இல்லை. விட்காஃப் என்ன பேசிக்கிறார், அவரு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு போயிட போறாரு நான் சொல்லி இவர் கூட ஆள் அனுப்புறாரு. ஸோ இவங்க ரெண்டு பிஸ்னஸ் மேனும் போயிட்டு russia கூட இந்த உக்ரைன் வாரம் எப்படி நிறுத்துறதுன்னு இவங்க பேசுறாங்க. இவங்களுக்கு என்ன தெரியும் அதை பத்தி? ஆனா பாருங்க, வெறும் பிஸ்னஸ் மேன் போறாரு. ஏன்னா இவங்க வந்து இந்த டீப் ஸ்டேட் எல்லாம் நம்புறதா இல்லை, இந்த கெல்லாக்கு கில்லாக்கெல்லாம் அவங்க வந்து மதிக்கிறதா இல்லை. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒரு மாப்பிள்ளைய ஒரு அனுப்புறாரு, அவங்க போறாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, பிஸ் இல்லை இப்போ இந்த பில்லியனர்ஸ் என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா, இது வந்து நம்ம நாடு, இவங்கெல்லாம் வந்து இந்த கவர்மெண்ட் சர்வெண்ட்லாம் நம்ம வச்சிருக்க வேலைக்காரங்க, இவங்க எப்படி தீர்மானிக்கணும், நம்மளே தீர்மானிச்சுக்கலாம் சொல்லி பேசுறாங்க.
குஷ்னரும் விட்காஃபும்
அங்கே என்ன நடக்குதுன்னா, இவங்க கூட பேசுறவங்க இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அங்க இருக்க russia ல இருக்க பில்லியனர் ஒலிகார்க்ஸ் இருக்காங்களா, அவங்க கூட பேச்சு நடக்குது.
ஆலிகார்க்ஸ். ம் ம் ஓகே.
ஸோ அவங்க வந்து இவங்க கூட பேசுறாங்க பிஸ்னஸ். நீங்க வந்து இங்க நம்ம ஊர்ல வந்தீங்கன்னா நிறைய என்ன அந்த கார்பரேட் கம்பெனிலாம் இருக்குல்ல, அமெரிக்கன் கம்பெனிங்கெல்லாம் வந்தீங்கன்னா அவங்கெல்லாம் சொல்லி விட்டுட்டே வருவாங்க. ஏன்னா பெரிய இது இல்லை. ஸோ நீங்கள் டைரெக்டாக எங்க கூட பண்ணிக்கலாம், அலாஸ்கா வழியாக கூட கொண்டு வரலாம், சரி நீங்கள் கூட வியாபாரம் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி எடுத்து இந்தியாவுக்கு கை மாற்றி விட்டாங்கன்னா இந்தியா வாங்கிக்க போகுது. இப்போ trump அதான் சொல்றாரு, ரஷ்யன் ஆயில நான் தரேன் நீ வாங்க. இந்தியாவுக்கு என்னன்னா நீ இவரு கொடுத்தாருன்னா இவரு ரேட் ஏற்றுவார்ல பயங்கரமா, சரியா?
ஆமா.
அதனால அவருக்கு நடுவில் இந்தியா என்ன பண்ணுவாரு, அசர்பைஜான், உஸ்பெகிஸ்தான் ஏதோ வாங்கிப்பாங்க, சரியா?
ம் சரி, இப்போ அந்த ஆயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு மிடில் பாத் கண்டுபிடிச்சு இந்த சாங்ஷனை மீறி எப்படியாவது russia வோட ஆயிலை வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு இந்தியா கண்டுபிடிச்சு அப்படியாக தொடர்ந்து வாங்க போகுது, அப்படிதானே?
அது என்னமோ அது கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். அதுதான் இந்த பேச்சுவார்த்தைன்னு நினைக்கிறேன், சரியா?
ஆ ஓ ஓ ஆமா, அதை பத்தி பேசியிருக்காங்க.
அதுதான் நினைக்கிறேன் மெயினா.
இதுக்கு முன்னாடியே வந்து ராய்டர்ஸ் ஒரு செய்தி வெளியிட்டு இருக்கு. கிரிம்லினோட ஸ்போக்ஸ் பர்சன் சொல்லியிருக்கிறாரு, இந்த இப்போ ஆயில் கம்மியா இருக்குன்னு சொல்றீங்கல்ல, இந்தியா வந்து russia கிட்ட இருந்து வாங்கக்கூடிய ஆயில் தொடர்ந்து கம்மியாயிட்டு வருதுன்னு சொல்றீங்கல்ல, இது ஒரு பிரீஃப் பீரியட் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு இடைக்காலம் தான்,
இல்ல அதுக்கு தான் இவர் வந்து சொன்னாரு, அந்த ஆப்கானிஸ்தான்ல பேச விட்டுட்டோம். ஏன்னா எதுக்குன்னா அங்க போய் எது மாதிரி பேசு கீசு ஒன்று வச்சுக்கிட்டோம்னா இவங்க ஆயில் கொடுக்கும்போது நம்ம கமிஷன் ஒன்று வாங்கிக்கலாம் நடுவில், ஒண்ணுமே பண்ணாம. எப்படின்னா ஒரு குழா போட்டு ஆப்கானிஸ்தான் வழியா வருதுன்னு வச்சுங்களேன், அங்க வந்து நான் குழா உடைச்சிருவேன், எனக்கு ஒரு அமௌண்ட் கொடுன்னு சொல்லி வாங்கிக்கலாம். புரியல? டெரரிசம் மாதிரி தான். ஸோ russia america என்ன ஃபீல் பண்ணுதா அந்த மாதிரி அங்கெல்லாம் வச்சிருந்தோம்னா நம்ம இப்போ அந்த ஏரியாலாம் அந்த டசகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான் நம்ம ஏதாவது டீல் பண்ண.
அந்த ஆயிலை கண்ட்ரோல் பண்ணலாம்.
இப்போ இவங்க வந்து சைனாவும் russia வும் நேரம் பேசிக்கிறாங்களே, இல்லை இந்தியாவும் நேரம் பேசிக்குது, அதை நம்ம கட் எப்படி புரிஞ்சுக்கணும்? நீங்க இந்தியாவோட உருவாக்கமே அப்படிதான் புரிஞ்சுக்கணும். இப்போ இந்தியா உருவாக்கும் போது ஏன் பாகிஸ்தானை பிரிச்சாங்கன்னா அதை கான்சியஸா பிளான் பண்ணி தான் பிரிச்சாங்க பிரிட்டிஷ்காரன். எதுக்கு பிரிச்சாங்கன்னா அந்த சைடு ஒன்னா இருந்துட்டாங்கன்னா அப்படியே சைனா russia அவங்களாம் லிங்க் ஆயிடுவாங்க. அப்போ வந்து ரெண்டுமே கம்யூனிஸ்டா வேற இருந்துச்சு. ஸோ இது பெரிய டேஞ்சர்னு சொல்லி தான் பாகிஸ்தானை உருவாக்குனாங்க, சரியா? அப்படிதான் புரிஞ்சுக்கணும். ஸோ இப்பயும் பாகிஸ்தான் அதுக்காக தான் இருக்கு, சைனாவை அந்த சைடு வர விடாம பண்றதுக்கு, அந்த பைப் லைன்லாம் வர விடாம பண்றதுக்கு.
ஓ வெஸ்ட் வந்து ஆப்ரேட் பண்றதுக்கான ஒரு ஒரு நாடு.
அதனால இவங்கெல்லாம் ஒன்று சேர்றாங்க. பட் என்ன புரிஞ்சிக்கூடாதுன்னா, இது பெரிய தவறு பண்றாங்க வெஸ்ட்ல கூட. அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க போச்சு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னு. அப்படி கிடையாது, அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அதை வச்சுதான் நகர்றாங்க. இப்போ சைனா வந்து அருணாச்சல் பிரதேஷ், இவர சர்கே லாவ்ரோவ் வந்திருந்தாரு. சைனா அருணாச்சல் பிரதேஷ்ல உள்ள வந்துட்டே இருக்காங்க. இப்போ அதை வந்து நீங்க இப்போ உங்க கூட செக்யூரிட்டி அக்ரிமெண்ட்லாம் பண்ணா நீங்க அதை தடுப்பீங்களான்னு கேட்டாங்க.
ரஷ்யாவோட. ம் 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 ஆ
ஆஹ் இது நல்ல கேள்வி இல்லை, தடுப்போம்னு சொல்ல வேண்டியதானே. russia என்ன சொல்லுதுன்னா, அது நீங்க எங்க கூட எவ்வளவு க்ளோஸ் ஆகுறீங்கன்னா அதை பொறுத்து இருக்கு.
எவ்வளோ ஆயில் வாங்குறீங்களோ அதை பொறுத்து.
அப்படியே trump மாதிரியே பேசுறாங்களா இல்ல?
ஆ
ஸோ இப்படி பேசுது russia. அதோட russia வந்து பாகிஸ்தானுக்கு பிளேன் கொடுக்குது. ஸோ வியாபாரமாக தான் பார்க்குறாங்க. ஏன்னா இந்தியாவும் டிரான்சாக்ஷன்லாம் பார்க்குது, வியாபாரமாக பார்க்குது. அவங்க அவங்க அதான் சொல்றாங்க, நீங்க எவ்வளோ நெருங்குறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி ரிபேட்லாம் அதுக்கு ஏற்ற மாதிரி. சரியா? சை சைனாவும் அப்படிதான் பார்க்கணும். சைனாவும் russia உறவு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வீசாலாம் கூட எடுத்துட்டாங்க. இப்போ வீசா தேவையில்லை, நீங்கள் மட்டும் போகலாம் russia. But அதனால வந்து அவங்க ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க அப்படி பார்க்க முடியாது. ஏன்னா அவங்களுக்குள்ள எப்பயுமே அந்த தஜிகிஸ்தான் உந்தா எந்தான்றது பிரச்சனை இருக்கும் இல்லையா? நடுவில் பார்டர் இந்த கண்ட்ரீஸ்லாம் யார் கண்ட்ரோல் பண்றது அது இருக்கும். ப்ளஸ் இப்போ உக்ரைன் வார சைனா நிறுத்தணும்னு விரும்புது. ஏன்னா ஆமா விரும்புது.
சைனா அப்படிதான் விரும்புது.
ஏன்னா என்ன சொல்லுதுன்னா, ஓகே நீ ஜெயிச்சிட்ட, இதுக்கு மேல எவ்வளவு போற?
ம்
russia க்கும் அதுக்கு மேல ஒன்றும் போறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. வந்து ரஷ்யன் ஸ்பீக்கிங் ஏரியால பிடிச்சிட்டாங்க. யுக்ரைன் யூரோப்ல தான் போய் சொல்லி தெரிஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இது பிடிச்சிட்டாங்க, அடுத்து யூரோப்பை பிடிக்க வருவாங்க. அந்த உக்ரைன்லேயே அவன் இன்னும் கால்வாசி கூட பிடிக்கல. சரியா? அதுக்கு எவ்வளோ வருஷம் ஆச்சு. ஆனால் இந்த மாதிரி பயமுறுத்தி பூச்சாண்டி காமிச்சு அங்கே மிலிட்ரி எக்ஸ்பெண்டிச்சரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக, அவங்க பொருளாதாரத்தை காப்பாற்றுறதுக்காக, பொருளாதாரம் ரொம்ப மோசமாக இருக்குது யூரோப்பில். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பூச்சாண்டி காமிச்சு இவன் வந்துடுவான் அவன் வந்துடுவான்னு சொல்லி அது பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க. ஆனால் இங்கே வந்து russia வுக்கும் இதுக்கு மேலே போக இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் உக்ரைனில் அங்கே யார் இன்சார்ஜ் இருக்கான்னு தெரியல. இப்போ இவரை கூட அவங்க வந்து கரப்ஷன் சார்ஜ் போட்டு இப்போ ஜெலின்ஸ்கியோட வந்து ட்வின் பிரதர்னு வாங்க, அவர் தான் வந்து அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ அந்த அளவுக்கு க்ளோஸ், ஒன்றாவே படுத்துப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஆளுங்க அவரை வந்து அவரை வந்து அவர் மேலே இப்போ கரப்ஷன் சார்ஜ் போட்டு அவரை துரத்தி விட்டாங்க. சரியா? ஸோ அவரை துரத்தி விட்டாங்கன்னா அடுத்து ஜுலுஷ்னி வருவாங்கன்றாங்க. ஜுலுஷ்னி வந்து அவர் இவரு நியோநாசி அவரு. சரியா? அவரு கூட தான் எப்படி வார முடியும்? அவரு என்ன ஜுலுஷ்னி வரவே இல்லை இன்னும். வரத்துக்கு முன்னாடியே கேட்குறாரு, நான் வந்தா முதல் கேட்கறது வந்து நியூக்ளியர் வெப்பன் கேட்பேன் அப்படின்னு.
america.
சரியா? அவரு அப்படிப்பட்ட ஆளா இருக்காரு. ஸோ இதை வந்து தீர்க்க முடியாத தீர்க்க முடியிற பிரச்சனையா தெரியல. ஏன்னா அடுத்து யாரை போடுறது?
ம்
அண்டு இப்போ இவரு ஜெலின்ஸ்கியோட ஆளை போட்டா அவங்களாம் ஜூ, அவங்க கொன்றுவாங்க. டீல்லாம் பேசினா கொன்றுவாங்க. சரியா? டீல் பேசக்கூடாதுன்னு ஒரு சட்டம் கூட போட்டிருக்கீங்க ஏதோ. சரியா? அந்த மாதிரி இருக்கு. ஸோ டீல் பேசக்கூடாது இவங்களே கையை கட்டிக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் பண்றாங்க russia வோட அப்படிலாம் பண்ணிக்கிறாங்க.
russia வோட.
ஸோ அப்படிலாம் இருக்கு. அடுத்து ஜுலுஷ்னி வருவான்ற ஒரு பேச்சு இருக்கு. பட் அவர் வந்தாருன்னா இதான் சொல்றேன், நியோநாசி கிட்ட டைரக்டா போவான் அவன் இன்னும். ஸோ சைனா என்ன கேட்குதுன்னா, இதை எப்படி சால்வ் பண்ண போறீங்க russia கிட்ட கேட்குது.
russia கேக்குது.
russia வை பொறுத்தவரையிலும் அவங்க ஜெயிச்சிட்டு இருக்காங்க. அவங்க வந்து எல்லா விதத்துலையும் வந்து இவங்களது வெஸ்ட் விழுந்துட்டே இருக்கு.
இன்னும் இழுப்போம், இன்னும் இழுப்போம் இழுப்போம்.
இன்னும் பணியட்டும், இன்னும் படியட்டும். ம்
இப்போ நான் சொன்னேன்ல, அது ஏடிபிசி இன்னும் தெளிவாயிடும்.
ம் ஓ, ஏடிபிசின்னு சொல்றது இதுக்கு முன்னாடி வரைக்கும் வெஸ்டோட கண்ட்ரோல் இருந்தது, அந்த கண்ட்ரோல் முடிவுக்கு வந்துருச்சு.
இப்போ அது ரெண்டு கட்டானா இருக்கு, அது வேண்டாம். தெளிவா
இனிமேல் வந்து global south and Russia and China
இப்படி நீங்க புரிஞ்சுக்கலாம். அப்படி வெஸ்டின்லாம் புரிச்சா இப்போ russia வெஸ்ட்ல இருக்கா இங்க இருக்கான்னு புரியாது, குழப்பம் வரும். இப்படி புரிஞ்சுக்கலாம். ரா மெட்டீரியல் வச்சிருக்குவேன், ரா மெட்டீரியல் வச்சிருக்காதவன், சரியா? ரா மெட்டீரியல் அதை உற்பத்தி பண்றவன், ப்ரொடக்ஷன் பண்றவன், உழைக்கிறவன் அண்ட் உழைக்காதவன். ஸோ ரெண்டு சுரண்டி சாப்பிட்றவன்.
சுரண்டி சாப்பிட்றவர்.
ஸோ ரெண்டா புரியுது. அவன் வந்து டாமினண்டா இருந்தான், சுரண்டி சாப்பிட்றவன். இப்போ இவன் எதிர்த்து நின்றுட்டாங்க, எதிர்த்து நிற்கிறான். ஸோ நிற்கும் போது அது தானே ஜெயிக்குது.
சார், அப்படி நீங்க சொல்ற அந்த வகையில பார்க்க போனா இப்போ இன்னைக்கு இந்தியா மாதிரியான நாடுகள்லாம் வந்து இந்த போக்குல நீங்க சொல்லக்கூடிய அந்த மாதிரியான ஒரு போக்குல போயிட்டு இருக்கும் பொழுது ரஷ்யாவை பலப்படுத்துறதுக்கான வேலைகளை செய்ய வேண்டிய தேவை இருக்கா இல்லையா?
இந்தியாவா?
இந்தியா மாதிரியான நாடுகள் ம் கூடுதலாக russia பக்கம் ஆ
ஆமாம் ஆமாம். சரி, அதை வந்து சைனா சைனா புரிஞ்சுக்குது. சைனா எப்படி புரிஞ்சுக்குதுன்னா, உக்ரைன் வாரில் வெஸ்ட் ஜெயிச்சிடுச்சுன்னா, ரஷ்யாவை காலி பண்ணிடுச்சுன்னா அடுத்து நம்ம நம்மளை தைவான்ல கவனிப்பாங்க, சரியா? அடுத்து தைவானை உக்ரைன் ஆக்கிடுவாங்க அப்படின்றது அவருக்கு தெரியும். அதனால தான் இங்கே வந்து சைனாக்கு வந்து என்னன்னா, இங்கே வந்து இந்த மாதிரி russia வந்து ரஷ்யாவும் அவங்களும் ஒரு இழுபறியில் ஒரு செஸ் மேட்ச் மாதிரி போயிருந்துன்னா, ஒரு ரொம்ப நாள் இழுபறியிலே போயிருந்துன்னா அவருக்கு நல்லது தான். இன்னும் வெஸ்ட்டு மீள முடியாமல் வெளில வருது. பட் இப்போ பேச்சுவார்த்தைன்னு வந்துட்டாங்க. சைனாக்கு என்னன்னா பேச்சுவார்த்தைன்னு வந்துட்டாங்க, ரஷ்யாவும் ஜெயிச்சிடுச்சு. இனிமேல் வந்து russia ஒரு அப்பர் ஹேண்ட் எடுக்கும், america மேலேயே எடுக்கும். அமெரிக்காவை இப்படி செய் அப்படி செய்யுன்னு சொல்லலாம், america கேட்கும் கேட்கும்.
கேட்கும், trump கேட்பாரு.
trump கேட்டோம்.
ம்
நீங்க பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஈரான்ல russia வந்து நான் நியூக்ளியர் பிளான்ட்லாம் நான் வச்சிருக்கேன் ஈரான், நீ வராதன்ட்ட வரல. ஸோ அப்படி மாறும். அது எப்படின்னா putin வந்து டிக்டேட் பண்ணுவார். அது ஆல்ரெடி யூரோப்ல சொல்றாங்க, putin தான் எழுதி கொடுக்குறாரு, அதுதான் கொடுக்குறாரு அப்படின்றாரு. அப்படி நிஜமாக ஆயிடும். ஏன்னா நேச்சுரலா இப்போ எனக்கு trump கிட்ட பிடிச்சது என்னன்னா, பிஸ்னஸ் மேன், எது பவர்ல இருக்கோ டக்குன்னு அந்த சைட் போயிடுவார், ஐடியாலஜிலாம் பேச மாட்டார், சரியா? அது ஒரு பர்ஃபெக்ட் பிஸ்னஸ் மேன் ஒரு அண்டர்ஸ்டாண்ட். இப்போ அதை சொல்லுவாங்க யதார்த்தம், யதார்த்தத்தை புரிஞ்சு யதார்த்தத்துக்கு எதுவும் கற்பனைவாதமாக பண்ணி அது ஒன்றும் பிரயோஜனப்படாது. அப்படியே பண்ணீங்கனாலும் ஒன்றும் பிரயோஜனப்படாது. இவர் அதை டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்தர்பட்டி அடிச்சு மாற்றிக்கிறார். இப்போ வெனிசுவேலால வந்து பார்த்தீங்கன்னா அதே ரா மெட்டீரியல் தான், அதை வந்து எப்படி ஆட்டையை போடுறதுன்னு பிளான் போடுறாங்க. பிளான் தான் போடுறாங்களோ, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா அது காலம் மாறிடுச்சு. இது பிசி, அது ஏடி இல்லை, சரியா?
நேரடி தாக்குதல்லாம் வாய்ப்பே இல்லை.
ஆ ஆ
வெனிசுலா மீது வந்து america படை எடுக்காது.
படையெடுக்கணும்னா ஒன்றரை லட்சம் ட்ரூப்ஸ் தேவை, முப்பதாயிரம் வச்சிருக்கீங்க, சரியா? அவர்தான் அவங்க நிலைமை. எல்லா இடத்துலையும் பரப்பிடுறாங்களே, உலகம் ஃபுல்லாக இங்கே எல்லா இடத்துலையும் பிரிச்சுறாங்க, பயன்படுத்தலாம்.
ஸோ அது ஒரு பயமுறுத்தல் தான்.
ஏன்னா இறங்க முடியாது, இறங்குனா தோல்வி, படு தோல்வி ஆயிடும். ஆப்கானிஸ்தான் பார்த்தீங்கன்னா ஒட்டகம் ஓட்டுறவன் அவங்ககிட்டே தோத்து போயிட்டாரு இவரு, சரியா? ஒட்டகம் ஓட்டுறவன்ட்டே தோத்து போயாச்சு. வெனிசுவேலாலாம் ப்ராப்பர் கண்ட்ரி, ஈரான் மாதிரி ஒரு கண்ட்ரி.
அங்கிட்ட போறோன்னா அவ்வளோதான் டேஞ்சர் அது. ஏன்னா ஃபுல்லாக கொரில்லா வார்ஃபேருக்கு மாறிடுவாங்க. ஃபுல்லாக காடு அது. அவங்க போகிற அந்த போர்ட்லேருந்து தலைநகரத்துக்கு போனோடனே ஃபுல்லாக காடு.
இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு அமெரிக்காவோடு இந்தியா தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு அப்படின்னு தொடக்கத்திலே சொன்ன மாதிரி அந்த ஐம்பது சதவீத டேரிஃப் அப்படின்றது குறைக்கப்படுவதற்கான வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு? என்ன அதாவது இந்தியாவுக்கும் ஆஹ் ரஷ்யாவுக்கும் இடையில எப்படிப்பட்ட ஒரு டீல் இன்னைக்கு சைன் ஆயிரு ஆனாலும் கூட இதை தாண்டி america இந்த டேரிஃபை கம்மி பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அது அது எல்லாமே டீல் தானே. ஸோ இந்தியா வந்து அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ எல்லாருமே இப்படி ஆயிட்டாங்களே, இப்போ russia கூட கேட்குது இல்லை, நீங்கள் அருணாச்சல் பிரதேசத்தில் என்ன பண்ணுவோன்னா நீ வரதை பொறுத்து இருக்கு, நீ எவ்வளோ எனக்கு நெருக்க மாதிரியோ அது பொறுத்து இருக்கு. அதே மாதிரி அவ்வளோதான். அவங்க என்ன கேட்குறாங்க, எல்லாமே டீலு, நீ என்ன டீலுக்கு வர. ஸோ அடுத்து வந்து அவங்க வந்து அவங்களோட காரு கீரு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அமெரிக்க உற்பத்தி எல்லாம் இம்போர்ட் டியூட்டியை தூக்கணும், புரியல. ஸோ நீங்கள் வந்து எங்களை உள்ள வர வைக்கிறதுக்கு நீங்கள் அமெரிக்கன் கம்பெனிஸ்லாம் இங்கே ஆப்ரேட் பண்ணி, இப்போ கூகுள் அமேசான்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நீ எவ்வளோ பெர்மிட் பண்ணுறியோ அதை ஏற்று அவங்க பண்ணுவாங்க. டேரிஃபை குறைக்கிறது குறைக்கிறதுலாம் பண்ணுவாங்க.
ஓகே, இது ரஷ்யாவோட உறவு சார்ந்து இருக்காது.
ஸோ ஸோ இவங்க இல்லை, அந்த பெட்ரோலும் பார்த்தீங்கன்னா russia வாங்குறது நிறுத்திடுவாங்க, கஜகிஸ்தான் தான் வாங்குவாங்க, கஜகிஸ்தான் தான் வாங்குவாங்க, சரியா? ஸோ அது வந்து ட்ரம்ப்புக்கு ஓகே. trump எப்படின்னா நான் இதை பண்ணிட்டேன்னு காமிக்கணும். அவர் காஸ்மெட்டிக்ஸ் தான், அவர் பெரிய ஒரு ஆழமெல்லாம் யோசிக்கிற ஆளுலாம் கிடையாது. ஸோ அவர் என்ன சொல்றாரு, ஓகே இது பண்ணோம், காஸ்மெட்டிக்காக அதை ஒத்துக்கிட்டான்னா இது. இப்போ இப்போ காஸ்மெட்டிக்காக என்ன பண்றாரு, கார்ல போய் putin கூட உட்கார்றாரு. ஸோ இதையும் எப்படி பார்க்கலாம்னா, அங்க trump கிட்ட உன்னால் முடியலன்ற மாதிரி சொல்றாரு. அப்போ trump வந்து அடுத்து ஏதாவது வருவார் இல்லையா, ஸோ டீலுக்கு வருவாரான்னு அந்த மாதிரி பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் பார்க்கணும். பட் நான் என்ன சொல்றேன்னா, இது மாறிடுச்சு உலகம். பழையபடி அந்த தொங்கு சதை அந்த பிரச்சனை எல்லாம் இனிமேல் வேற மாதிரி தான் பார்த்தாங்க. அவங்களும் வந்து தங்களை மாத்திக்கணும்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.